ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு உண்மையின் தலைப்பானது தேவனை அறிந்தவர்களுக்கான அடையாளம் அப்படின்ற தலைப்பில் சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிதாவாகிய தேவனை முழுமையாக அறிந்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மூலமாகவும் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கக்கூடிய பரிசுத்தவான்கள் மூலமாகவும் இந்த அடையாளங்கள் காமிக்கப்பட்டிருக்குது. எந்த அடையாளங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தேவனை ஒருத்தவங்க அறிந்திருக்கிறார்கள் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளத்தை ரெண்டு பேரும் காமிச்சிருக்கிறாங்க. இரண்டு வசனங்கள் மூலமாக பார்த்திங்கன்னா இந்த காரியங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி உலகத்தில் அநேகர் தேவனை அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை உண்மையான சத்தியம் தெரிந்த பிள்ளைகள் மத்தியில் கூட பார்த்திங்கன்னா இந்த எண்ணங்கள் அதிகமாக வேரூன்றி இருக்கும்ன்ற கூட நமக்கு தெரியும். அப்போ இந்த காரியங்கள் நம்ம எடுத்து தியானிக்கும் பொழுது நம்மளை என்ன பண்ண முடியும்னா சீர்தூக்கி பார்க்க முடியும். நம்ம எந்த அளவுக்கு தேவனை அறிந்திருக்கின்றோம், எதன் மூலமாக சீர்தூக்கி பார்க்க முடியும்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அடையாளங்களை கவனிக்கும் பொழுது தெரிஞ்சுக்க முடியும். அப்போ தேவனை ஒருவர் அறிந்திருக்கிறார் என்பதற்கான அடையாளம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியோடு நம்ம முன்னாடி போகும் பொழுது பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்தில் அநேக பரிசுத்தவான்கள் இருந்தாங்க. விசேஷமாக israel ஜனங்களை தான் தேவன் தேர்ந்தெடுத்து அநேக வாழ்க்கை முறைமைகளெல்லாம் அவர் சொல்லி கொடுத்திருந்தார். ஆனால் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தங்களை உயர்ந்தவர்கள் என்று அவங்க நினைச்சாங்களே தவிர தேவனுக்குரிய காரியங்களை என்ன பண்ணலன்னா அவர்கள் கை கொள்ளவில்லை அப்படின்னு தெரியுது. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தேவனுடைய பரிசுத்தவன் பேசினார். பாருங்கள், ஓசியால் ஒரு வசனம் படிக்கலாம். 6ஆம் அதிகாரத்தில் 6வது வசனம் வாசிக்கும்போது, பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை விட தேவனை அறிகின்ற அறிவையும் விரும்புகின்றேன் அப்படின்னு சொன்னார்.
அப்போ இந்த இடத்துல நாம் நிறைய காரியங்களை நிதானமாக சீர்தூக்கி பார்க்கணும். ஆனால் இந்த ஒரு வசனத்தை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா இரண்டு காரியங்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றன, மற்ற ரெண்டு காரியங்கள் பின்னாடி போயிருக்குது. அப்போ முன்வைக்கப்பட்ட ரெண்டு காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒன்று இரக்கம், மர்சி. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா தேவனை அறிகின்ற அறிவு, நாலேஜ் அபவுட் God அப்படின்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? ஒன்று இரக்கம், இன்னொன்று தேவனை அறிகின்ற அறிவு அப்படின்னு காமிக்கப்பட்டிருக்கு. அப்போது இதில் மறைந்திருக்கக்கூடிய அந்த அருமையான உண்மைகளை நிதானித்து அட்லீஸ்ட் ஓரளவுக்கு நம்ம எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கான அடையாளங்கள் புரிய ஆரம்பிச்சிடும். நாம் உண்மையிலே தேவனை அறிந்தவர்களா அப்படின்னு அடையாளங்களை பார்த்தீங்கன்னா நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அப்போது இந்த இரக்கம் என்பது சர்வ வல்லமையுள்ள கடவுள் பிதாவாகிய தேவனுடைய அடிப்படையான குணம்தான் அன்பு என்பது. அந்த அன்புடைய வெளிப்புறமான அடையாளம் பார்த்தீங்கன்னா இரக்கம் என்பது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த இரக்கம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பிதாவாகிய தேவனுடைய ஒட்டுமொத்த குணமே அன்பு தான். நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். 1 யோவான் 4:8 வாசிக்கும் பொழுது தேவன் அன்பாகவே இருக்கிறார்னு தெரியும். அப்போ இந்த அன்பினுடைய வெளிப்புறமான அடையாளம் தான் இரக்கம் என்பது. இந்த இரக்கம் அப்படின்ற ஒரு நல்ல தேவனுடைய இயல்பான பண்புகளை தேவன் வெளியில் காமிக்கும் பொழுது யாருக்கிட்ட இந்த இரக்கமானது போய் சேருதோ அவர்களுடைய குறைகளை, குற்றங்களை, பலவீனங்களை அது பார்க்காமல் தேவனிடத்தில் வரும்படியான ஒரு வாய்ப்பை இந்த இரக்கமானது கொண்டு போய் சேர்த்துரும். இதை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஓசியா அவர்கள் சொல்லும் போது அங்கே சொல்லியிருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவனை அறிகின்ற அறிவையும் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறார். தேவனை அறிகின்ற அறிவுனா என்னன்றது பார்த்தீங்கன்னா அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்ற ஒரு காரியங்கள்லாம் புரிஞ்சிக்க முயற்சி செய்யக்கூடிய அந்த காரியத்துக்குள்ளே கடந்து போவது. அதனால தான் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் நீங்கள் முழுசாக வாசித்து பார்க்கும் பொழுது, அப்போது எனக்கு அன்பு இல்லை அப்படின்னா நான் ஒன்றுமே இல்லைன்ற வார்த்தை கூட அங்கே பதிவு செய்திருப்பாங்க. ஒருவர், ஒரு மனிதர், ஒரு சகோதரன், ஒரு சகோதரி தேவனை அறிகின்ற அறிவை விரும்புகிறாங்க, அதை தேடுறாங்க அப்படின்னா அவர்கள் அன்பை நாடுகிறார்கள், சர்வ வல்லருடைய குணத்தை விரும்புகிறார்கள் அர்த்தம். அப்ப யாரிடம் சர்வ வல்லமையுள்ள கடவுளுடைய அந்த பிரதானமான குணமாகிய அன்பானது வெளிப்படுதோ அவர்கள் தேவனை அறிந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு உலகத்துக்குள்ள இந்த அன்பு என்ற காரியத்தை நிச்சயமாகவே அநேகர் அறிந்திருக்கிறார்கள், அநேகர் செய்கிறாங்க. சரிங்களா? எத்தனையோ பேர் வாழ்ந்து காமிச்சிருக்கிறாங்க. அதை பற்றிலாம் எந்த ஒரு குறையும் நம்ம சொல்வதற்கு இல்லை. ஆனால் வேதாகமத்தின் அடிப்படையில் நம்முடைய பிதாகிய தேவன் கடவுள் எவ்வளோ பெரியவர் அப்படின்ற அறிவுக்குள்ள ஒருத்தங்க கடந்து போகும் பொழுது இந்த அன்பிற்கான அந்த காரியங்களை வெளியே காமிக்க ஆரம்பிப்பாங்க. அப்பொழுது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய காரியமானது ரட்சிப்புக்குள்ளே உள்ள வருவாங்க. இதுதான் உலகத்திற்கும் வேதத்திற்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசம். உலகத்தில் அன்பை காமிக்கும் பொழுது ஏதோ ஒரு நல்ல குணங்கள் வெளிப்பட்டு நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் அவர்கள் மறுபடியுமாக இதே பாவ உலகத்தில் பாவத்தில் வாழ்ந்து மறிக்கக்கூடிய நிலைமையில் தான் இருப்பாங்க. ஆனால் தெய்வீக அந்த அன்பை புரிந்து கொள்கின்றவர்கள் மற்றவர்கள் மீது இரக்கம் காமிப்பார்கள். அதன் மூலமாக ரட்சிப்புக்குள்ள அவர்களை கொண்டு வர முடியுன்றது தான் வேதம் சொல்லக்கூடிய முக்கியமான உண்மை. இதை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய முதலாம் வருகையில் வந்திருக்கும் பொழுது மிக அருமையாக என்ன பண்ணார்னா அவர் செய்து காமிச்சார். அவர் வந்து ஆயக்காரர்கள், பாவிகள் அவங்க கூட வந்து உட்கார்ந்து போஜனம் பண்ணும் பொழுது பரிசேயர் வந்து சொல்லுவாங்க, என்ன உங்கள் போதகர் வந்து இவங்க கூடலாம் உட்கார்ந்து இப்படி சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது தான் நம்முடைய ஆண்டவர் அந்த வார்த்தையை கேட்டு, பரிசேயர் வந்து சீஷர்கள்ட்ட தான் பேசுவாங்க, சீஷர்கள்ட்ட பேசுவாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அந்த வார்த்தையை கேட்டு அங்கே சொல்லுவார். அப்போது பாருங்கள், வசனம் படிக்கலாம். மத்தேயுல 9ஆம் அதிகாரத்தில் 10லேருந்தே வசனத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான வசனம் 13ஆம் வசனம் நம்ம படிக்கலாம். அதில் மத்தேயுல 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த லைன் மட்டும் நமக்கு போதும், சரிங்களா? அப்போ நம்முடைய ஆண்டவர் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து அன்னைக்கு பாவிகள் கூட ஆயக்காரர் கூட உட்காந்து பந்தி இருந்து உணவு அங்கே சாப்பிட்றாரு. அப்போ அந்த டைமில் தான் பரிசேயர் வந்து இதை கேட்குறாங்க. அப்போ பரிசேயர் தங்களுடைய எண்ணங்களில் நீதிமான்களாக பார்த்தீங்கன்னா அங்கே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் இரக்கத்தை விரும்பவில்லை. அப்போது தேவன் இந்த உலகத்துக்கு காண்பித்த இரக்கமானது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலம் வந்திருக்குது. நல்லா கவனிங்க, இரக்கம் என்பது அன்பினுடைய வெளிப்புறமான அடையாளம். அந்த ஒரு நல்ல பண்பு யாரிடம் காண்பிக்கப்படுகின்றதோ அவர்கள் ரட்சிப்புக்குள்ளாக வருவார்கள். அப்போ அதை நம்ம நேசிக்கணும். யார் அந்த இரக்கத்தை காமிக்கிறாங்களோ அவர்கள் தேவனை அறிந்திருக்கின்றனர் என்று அர்த்தம். அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனை முழுமையாக அறிந்திருக்கிறார் என்பதற்கான அடையாளமே அந்த இடத்துல அவர் இரக்கத்தை காமிக்கிறாரு. இரக்கத்தை காமிக்கும் பொழுது தான் ரட்சிப்புக்குள்ளே வர முடியும். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நல்லா கவனிங்க, இரக்கத்தை காண்பிக்கும் பொழுது தான் ரட்சிப்புக்குள்ளே வர முடியும்.
அன்னைக்கு இருந்த பரிசேயரும் சரி, அந்த சதுசேயரும் சரி, அது போல கூடிய மற்ற அநேகரும் சரி, அவர்கள் பார்த்தீங்கன்னா குறைகளை கண்டுபிடிக்கின்றவர்கள், விமர்சனம் செய்கின்றவர்கள், விமர்சிக்கின்றவர்கள். இந்த மாதிரி குணநலங்கள் யாருக்கிட்ட இருக்குதோ, எது மற்றவர்களுடைய குறைகளை கண்டு அல்லது கண்டுபிடித்து அல்லது விமர்சனம் செய்து கொண்டு யார் இருக்கிறார்களோ அவர்கள் தேவனை அறியாதவர்கள், அவர்களிடம் தேவ அன்பு இல்லை, அவர்கள் கிறிஸ்துவையும் அறியாதவர்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தெய்வீக குணமாகிய அந்த அன்பை காமிக்கும் பொழுது இரக்கமானது அங்கு காமிக்கப்பட்டது. அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாடத்தினுடைய தலைப்பானது தேவனை அறிந்தவர்களுக்கான அடையாளம் என்ன அப்படின்றது. அப்போ தேவனை அறிந்தவர்களுக்கான அடையாளம் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, மற்றவர்களுடைய பலவீனமான காரியத்தில் குறைகளையும் குற்றங்களையும் கண்டுபிடிக்காமல் தெய்வீகமான அன்பை இரக்கத்தின் வழியாக காண்பிக்கும் பொழுது அந்த பலவீனமானவர்கள் மறுபடியும் ரட்சிப்புக்குள்ளே வருவதற்கான அருமையான வாய்ப்பை ஒருவர் ஏற்படுத்துகிறார் என்றார். அவரே சரியான அடையாளத்தை உள்ளடக்கியவராக இருக்கிறார் என்பது அர்த்தம். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தொடர்ந்து தேவனை அன்பை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக கற்றுக்கொண்டு அநேகருக்கு இரக்கம் காமிக்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.